வணக்கம். வருகிற திங்கட்கிழமை அற்புதமான ஆடிப்பூர நன்னாள். எந்த ஒரு பண்டிகைக்கும் இல்லாத ஒரு மகத்துவம், ஒரு பெருமை ஆடிப்பூரத்துக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஆடிப்பூரம் ஆடி மாதத்துல பூர நட்சத்திரம் வர அன்னைக்கு வரும். சரி, இந்த பூர நட்சத்திரத்துக்கு அப்படி என்ன பெருமை அப்படின்னு கேட்டானா, இந்த பூர நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் யாரு அப்படின்னா, ஒரு மனிதனுடைய போகங்களையும் போக்கியங்களையும் குறிக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். ஒருத்தரோட வீடு, வாசல், மனைவி, பிள்ளைகள்னு அனைத்தையும் குறிக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். யாருக்காவது தொடர்ந்து திருமணம், வீடு வாங்குறது போன்ற நல்ல காரியங்கள் நடந்துகிட்டே வந்ததுன்னா அவனுக்கு அடிச்சுட்டாண்டா சுக்கிர யோகம் அப்படின்னு சொல்றோம்ல, அதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு தேவையான நன்மைகளை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் அப்படின்னு தெரியுது. இந்த பூர நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் அதிதேவதையா இருக்கார். அது மட்டும் இல்ல, இந்த சுக்கிரனுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு கேட்டா மகாலட்சுமியும் அந்த தேவியும் தான். ஆக மொத்தத்துல இந்த ஆடி மாசமே அம்பிகையினுடைய வழிபாட்டுக்கு உகந்த மாசம். அந்த அம்பிகையினுடைய வழிபாட்டுக்கு உகந்த மாசத்துல அம்பிகைக்கு உகந்த நட்சத்திரம் சேரும் போது அதனுடைய பெருமையை சொல்லதான் வேணுமா என்ன? கோடான கோடி பெருமை இந்த நாளுக்கு உண்டு. இந்த புராணங்கள்ல எல்லாம் இந்த ஆடிப்பூரத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஆதிபராசக்தியானவள் ஹிமவான் அப்படிங்கிற ராஜாவுக்கு பார்வதி அப்படிங்கிற பெண்ணாக அம்பிகை புறந் பிறந்த நாளாக இந்த ஆடிப்பூரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த உலகம் மொத்தத்தையும் படைத்தது அந்த அம்பிகை தானே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியேன்னு மாணிக்க வாசகர் சொன்னா போல இந்த உலகத்துக்கே தா தாயாக இருக்கக்கூடியவள் அம்பிகை, தந்தையாக இருக்கக்கூடியவன் ஈஸ்வரன். அந்த தாயாக இருக்கக்கூடிய இந்த அம்பிகை இந்த உலகம் அனைத்தையும் பெற்று எடுத்தது இந்த ஆடிப்பூரண நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்தும் இருக்கு. அதனாலதான் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவங்க கருத்தரிக்கும் போது சீமந்தம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வை நம்ம பண்ணி பார்ப்போம். ஆனா அம்பிகை நிமிஷத்துக்கு நிமிஷம், நொடிக்கு நொடி இந்த உலகத்தை படைச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எப்போ ஏழாவது மாசம் வருது, எப்ப எட்டாவது மாசம் வருதுன்னு நம்மளால கணக்கெடுத்து அந்த நாள்ல அவங்களுக்கு நம்மளால வளகாப்பு பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அதனால அவங்களோட பிறந்த நாளான ஆடிப்பூர தண்ணிக்கு நொடிக்கு நொடி இந்த உலகம் மொத்தத்தையும் படைக்கக்கூடிய அம்பிகைக்கு வளைகாப்பு பண்ணி நம்ம பாக்குறோம். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பயரை முளைக்கட்ட வச்சு அதை அம்பிகையினுடைய வயிறுல கட்டுவாங்க. கட்டி அதை அற்புதமான ஒரு கர்ப்பிணியாக அம்பிகைக்கு திருக்கோலம் தரிச்சு அந்த அம்பிகைக்கு அற்புதமாக வளைகாப்பு செய்வாங்க. இந்த இந்த வளைகாப்பு தான் இந்த ஆடிப்பூரத்துக்கு அற்புதமான ஒரு மகத்துவமாக இருக்கு. இப்போ இந்த வளைகாப்பை இந்த அம்பிகைக்கு செய்து அந்த வளையல்களை நம்ம பிரசாதமாக அணியும் போது திருமணமாகாத பெண்களுக்கு திருமணமும், குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கிறத இன்னைக்கும் நம்மளால கண்கூடா பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாசத்துல பௌர்ணமி திதி அதை விட ரொம்ப அற்புதமான திதி. ஏன் அப்படின்னா, சங்கன் பதுமன் அப்படிங்கிற ரெண்டு நாகங்கள் என்ன பண்ணிச்சு, சிவன் தான் பெருசு விஷ்ணு தான் பெருசுன்னு சண்டை போட்டுக்கிட்டான். அந்த ரெண்டு நாகங்களும் அம்பாள் கிட்ட போயிட்டு யார் பெருசு அப்படின்னு கேட்டாங்க. உடனே அம்பாள் சொன்னாங்க, அந்த பரம்பொருள் ஒன்னே ஒண்ணுதான், அந்த பரம்பொருளுடைய ஒரு வடிவம் தான் சிவன், இன்னொரு வடிவம் தான் பெருமாள் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா இந்த சங்கனாலையும் பதுமனாலையும் அதை புரிஞ்சுக்க முடியல. அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு அம்பிகைக்கும் தெரியல. அதனால ஈஸ்வரன்ட்ட போய் கேட்டாங்களாம். ஈஸ்வரன் சொன்னாரா, நீ பூமியில போய் தபஸ் பண்ணாதான், தவம் பண்ணாதான் உன்னால இந்த நாகங்களுக்கு இதை புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால தேவர்களை எல்லாம் பசுமாடாக மாத்தி தன்னோட கூட்டிக்கிட்டு இந்த பூமிக்கு வராங்களாம். புன்னை மரம் நிறைஞ்ச காட்டுல ஊசி முனையில நெருப்புக்கு நடுவுல தவம் இருக்காங்க அம்பாள். அவங்களோட தவம் ஈடேறின நன்னாள் என்ன என்னைக்கு அப்படின்னு கேட்டான்னா இந்த ஆடி மாசத்துலதான் அவங்களோட தவம் ஈடேறி ஹரியும் சிவனும் ஒரே ஒரு ரூபமாக சங்கர நாராயணனாக அந்த காட்சியை கொடுத்து அந்த கோமதி அம்பாளாக, கோன்னா மாடு, அந்த மாடுகள் சூழ புன்னை மர காட்டுல அம்பிகை தவம் பண்ணின அந்த அற்புதமான நிகழ்வுக்கு அந்த ஹரியும் ஹரனும் சேர்ந்து வந்து ஒரே ரூபத்துல அருள் செய்த நன்னாளும் இந்த ஆடி மாசத்துலதான் வருது. அதனாலதான் கோமதி அம்மன் கோவில்ல, சங்கரநாராயணர் கோயில்ல இன்னைக்கும் ஆடி தபசு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விழாவா நடக்குது. அன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா கோமதி அம்மன் ரொம்ப அற்புதமாக ஒரு தவ கோலத்துல காட்சி கொடுப்பாங்க. இன்னைக்கும் அவங்களோட தவம் ஈடேறக்கூடிய அந்த முகூர்த்தம் வரும்போது சங்கர நாராயணராக அந்த கோமதி அம்பாள் கோவில்ல இருக்கக்கூடிய ஈஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து ஒரே ரூபத்துல காட்சி தராங்க. இப்படி பரம்பொருள் ஒன்னேதான், அந்த பரம்பொருளுக்கு பல வடிவங்கள் இருக்கு அப்படிங்கறத அற்புதமான தத்துவத்தை நமக்கு காட்டி கொடுத்ததும் இந்த ஆடி மாதம் தான். இப்போ ஆடிப்பூரத்துல பிறந்த தமிழகத்தினுடைய செல்ல பிள்ளையான ஆண்டாளை பத்தி நம்ம ஆடிப்பூரத்தை பத்தி பேசும்போது எப்படி மறக்க முடியும்? பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியேன்னு சொல்றா போல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வார் அப்படிங்கிற விஷ்ணு சித்தருக்கு துளசி மடத்துல சாட்சாத் பூமி தேவியினுடைய அம்சமாக கிடைச்சவங்க ஆண்டாள். பிறந்ததுல இருந்து அந்த அரங்கனையே நினைச்சு அந்த அரங்கனையே தன்னுடைய பக்தியினால ஆண்டதுனால கோதைக்கு ஆண்டாள் அப்படின்னு திருநாமம் வந்தது. இந்த கோதையினுடைய பெருமையை தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, வட மாநிலங்கள்ல கூட சொல்றாங்க. எந்த ஒரு மொழியை சேர்ந்தவங்களும் அடுத்த மொழி புலவர்களை தெய்வீகமா கொண்டாடுறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ரொம்ப அதிசயமான ஒரு நிகழ்வு. ஆனா அது ஆண்டாளை அனைவரும் அனைத்து மொழியில இருக்கக்கூடிய புலவர்களும் கொண்டாடுறாங்க. சொல்ல போனா மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் அற்புதமாக அமுக்தமால்யாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தெலுங்குல காவியம் ஒண்ணு எழுதுறார். இந்த காவியத்துக்கு ராணியாக, இந்த காவியத்துக்கு தலைவியாக யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டான்னா ஆண்டாள் தான். ஆக மொத்தத்துல தெலுங்குல இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் கூட நம்ம தமிழ் மொழியினுடைய ஆண்டாளை புகழ்ந்து பாடுறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை திருப்பதி ஏழுமலையானோட மார்புல இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி அபிஷேகம் பண்ணும்போது பகவானால ஒரு க்ஷணம் கூட தாயார, ஒரு நொடி கூட தாயாரை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாதாம். ஆனா மார்புல இருக்கிற மகாலட்சுமியை எடுத்து தனியா அபிஷேகம் பண்ணும்போது தாயாரை பிரியாம இருக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆண்டாளினுடைய திருப்பாவை முப்பது பாசுரத்தையும் தாயாருக்கு அபிஷேகம் நடக்கும் போது சொல்லுவாங்களாம். சற்றும் அகலகில்லேன் என திருமகள் அலர்மேல் மங்கை உரைமார்பார்னு ஆழ்வார் சொன்னா போல அம்பாளை எடுத்து தனியாக அபிஷேகம் பண்ணும் போது கூட பகவான் அம்பாளினுடைய நினைவாக, தாயாரினுடைய நினைவாக தொடர்ந்து திருப்பாவையை மட்டுமே கேட்கறாங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஆண்டாள் கண்ணனையே காதலனாக நினைச்சு கண்ணனையே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா? அந்த ஆண்டாளினுடைய நினைவாக வடநாட்டில இருக்கக்கூடிய பிருந்தாவனத்துல ஆண்டாளுக்கு அற்புதமாக கோவில் கட்டியிருக்காங்க. அங்க ஆண்டாளினுடைய கோயில்ல திருப்பாவை முப்பது பாசுரத்தையும் தமிழ்ல சலவக்கல்லுல பதிக்கல, ஹிந்தியில, அதாவது வடமொழியான ஹிந்தியில தமிழ் திருப்பாவையை எழுதி அந்த கோவில்ல பதிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல வடநாட்டை சேர்ந்தவங்க கூட தமிழ் மொழியில நம்ம ஆண்டாள் எழுதின திருப்பாவையை படிக்கிறாங்கன்னா அவங்க பெருமை எப்படிப்பட்டது, அவங்க பிறந்த ஆடிப்பூரத்தினுடைய மகிமை எப்படிப்பட்டதுன்னு நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியல இல்லையா?